வணக்கம் friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சர் செங்கோட்டையன் பள்ளிகளை பற்றி ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அது அமைச்சர் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரையாண்டு தேர்வு வந்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் வந்து ரத்து அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நடத்துறதுனா நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆன்லைனில் தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு பப்ளிக் எக்ஸாம் வரப்போது அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்த்து டு நைன்த் வரையும் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சிலபஸ் வந்து கம்மி பண்ணிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிக்ஸ் டு நைன்த் வரையும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு டென்த்து டு டுவெல்த் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க சிலபஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து தான் வந்து எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அரையாண்டு தேர்வு வந்து தமிழக அரசு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அரசு பள்ளிகளுக்கு மட்டும். அண்டு முழாண்டு தேர்வுக்கு வந்து சிலபஸ் வந்து கம்மி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து டைம் யூஸ் பண்ணிக்கோங்க, படிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.